என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் உள்ளத்தில் நீ தாங்கிக் கொண்டிருக்கும் பாரங்கள் என்னிடமே தெரியும். நீ உன் வேதனையை மறைத்து நிம்மதியாய் நடக்க முயற்சி செய்தாலும் உன் அடியில் நடுங்கும் வலி என் கண்களில் மறையாது. நான் உன் சுவாசத்தைத் தெரிந்திருக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பு கூட என் கைகளில் தாங்கப்பட்டுள்ளது. நீ எவ்வளவு தாழ்வு உணர்ச்சியில் விழுந்தாலும் உன்னை விட்டுவிட நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. நீ என்னுடைய சொந்தம். நான் உன்னை உருவாக்கும்போது என் உள்ளத்திலிருந்த அன்புதான் அடிப்படை. அந்த அன்பு குறையாதது, சுருங்காதது, அழியாதது. குழந்தையே, உன்னை சூழும் உலகம் பல நேரங்களில் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகும். உன் நல்ல எண்ணங்களிலும் பிறர் குற்றம் காணலாம். நீ எத்தனை முறை உன் இதயத்தை சுத்தமாக வைத்தாலும் சிலர் சந்தேகத்தால் உன்னை பார்த்து பேசுவார்கள். ஆனால் நான் உன் உள்ளத்தின் ஆழத்தை அறிந்தவன். நீ செய்யாத குற்றத்திற்கும் மன்னிப்பு கேட்ட நாட்களுக்கு நான் சாட்சி. நீ மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருக்க உன் வார்த்தைகளை தடுத்து வைத்துக் கொண்ட நேரங்களும் எனக்கு தெரியும். அந்த ஒவ்வொரு தியாகமும் என் ராஜ்யத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குழந்தையே, உன் கண்களில் நனையும் கண்ணீர் எனக்கு விலையுயர்ந்தது. நீ ஒளிக்குள் நின்றாலும் கூட உன் நிழல் ஏன் இத்தனை களைப்பாக இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். உன் நிழல்ல கூட வலியை நான் கண்டேன். பல நாட்களாக நீ பேசத் தயங்கிய உனது காயங்கள் என் மார்பில் பதிந்துள்ளன. என் மார்பில் சாய்ந்து இளைப்பாற நான் உன்னை அழைக்கிறேன். உன் அழுகையை நான் கேட்பேன். உன் விழுந்த மனதை என் கைகளில் பிடித்து எழுப்புவேன். நீ ஏன் உன்னை இத்தனை சிறியவனாக நினைக்கிறாய்? நான் உன்னை வடித்தபோது என் மகிமையின் ஒரு பங்கினை உனக்குள் ஊதிவிட்டேன். உன் கண்களில் ஒளியும் உன் உள்ளத்தில் உண்மையும் உனக்குக் கொடுத்த வரங்கள். நீ உன்னையே குறைவானவனாய் எண்ணுவது என் படைப்பை கீழே இறக்குவது போலிருக்கிறது. என் கண்களில் நீ மதிப்புமிக்க ரத்தினம். உலகம் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் நான் உன்னை முழுமையாகத் தாங்கி மதிக்கிறேன். குழந்தையே, வாழ்க்கை உன்னை சில நேரங்களில் சோர்வடையச் செய்யும். உன் பாதைகள் முள்களால் நிரம்பியதாகத் தோன்றும். நீ சமாதானம் வேண்டி பிரார்த்தித்தாலும் உடனடி மாற்றம் நிகழவில்லை என்று நினைத்திருப்பாய். ஆனால் நான் செயல் புரியும் நேரம் உனது நேரத்திலிருந்து மாறுபட்டது. நான் அமைத்திருக்கும் தருணம் சரியானது. அந்த தருணம் வந்தால் அது உனது ஆண்டுகள் காணாத ஆசீர்வாதத்தை வாரி வழங்கும். நீ இப்போது புரிந்து கொள்ளாததை பின்னர் உன் வாழ்வில் வெளிப்படுத்துவேன். நீ உன் கடந்த காலத்தைக் கண்டு வருந்தும் நேரம் உண்டு. சில முடிவுகள் உன் மனதை இன்னும் காயங்கள் தழுவச் செய்கின்றன. ஆனால் உன் கடந்த காலம் உன்னை வர்ணிக்காது. அது உன்னை உருவாக்கினாலும் கட்டுப்படுத்தாது. உன் தவறுகள் உன்னையே அடிமையாக்குவதற்கான காரணமல்ல. அவை உன்னை என்னிடமே ஓடும் வழியாக இருக்க வேண்டும். நான் உன்னை நிந்திக்க வரவில்லை. நான் உன்னை மீட்கவே வந்தேன். உன் கடந்த பாதைகளை என் கிருபை மூடி மறைக்கிறது.
நான் உனக்காக புதிய பாதையை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, நீ உன் பலவீனங்களைப் பற்றி வெட்கப்பட வேண்டாம். பலவீனத்தில்தான் என் வல்லமை வெளிப்படும். நீ உன்னால் செய்ய முடியாததைக் கண்டு கவலைப்படுகிறாய். ஆனால் நான் உன்னை தாங்கும்போது அந்த பலவீனம் என் கரங்களின் கீழ் பொன்னாய் மாறுகிறது. உன் கைச் செயல்களில் என் ஆசி கலந்து செய்கிறதே, அதைப் பற்றி நீ அறியாமலேயே இருப்பாய். உன் சிறிய முயற்சிகளிலும் என் வல்லமை இருக்கிறது. நீ நம்பிக்கையைத் தழுவி நிற்பதற்கே எனக்கு பெரும் மகிழ்ச்சி. குழந்தையே, உன் இரவுகள் நீளமானவை என்று எனக்குத் தெரியும். தூக்கமின்றி கண்ணீர் துடைத்து எழுந்த அந்த பல இரவுகளிலும் என் கண்கள் உன்னை பார்த்துக் கொண்டிருந்தன. உன் குரல் படும்போது என் இதயம் நெகிழாதது இல்லை. நீ உன் தனிமையைப் பற்றி நினைக்கின்றாய். ஆனால் நான் உன்னுடன் இருந்ததை நீ உணரவில்லை. நான் உன் கையின் மீது என் கையை வைத்தே இருந்தேன். உன் ஆவி நடுங்கும்போது நான் உன்னில் அமைதியை ஊற்றினேன். நீ மீண்டும் சுவாசிக்க வல்லவனாக நான் உன்னை ஆற்றினேன். நீ இப்போது பார்க்காத பல ஆசீர்வாதங்கள் உன் வழியில் வரிக்கொண்டிருக்கின்றன. உன் வேதனையில் விதைக்கப்பட்ட கண்ணீர் துளிகள் ஆசீர்வாதங்களாக முளைத்து நிற்கும். நீ இழந்தது மிகப் பெரிதாக இருந்தாலும் நான் தரப்போகிற அளவு அவற்றை மீறிக்கொண்டே இருக்கும். நீ உன் பக்கமே பார்த்து வெறுமையைக் காண்கிறாய். நான் உன் எதிரில் நிறைந்து கொண்டிருக்கிற சந்தோஷத்தை நீ இன்னும் காணவில்லை. நேரம் வரும்போது நான் திறப்பதற்கான கதவுகள் உனக்கு ஆச்சரியத்தைத் தரும். குழந்தையே, அன்பைப் பற்றி பயப்படாதே. நீ முன்பு காயமடைந்தாய் என்பதற்காக அன்பை மூட்டத்தில் பூட்டிவிடாதே. அன்பை நான் உனக்கு கொடுத்தேன். அது என் சுவாசம் போல. அன்பு தரும் வலியால் நீ நடுங்கினாலும் அன்பின் முழுமையை நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். சிலர் உன்னை மதிக்காமல் நடந்தார்கள். ஆனால் எல்லோரும் அப்படியே இல்லை. நான் உன் வாழ்வில் அனுப்பப் போகிறவர்கள் உன் காயங்களைத் தழுவி ஆற்றுவார்கள். குழந்தையே, நீ உன் வார்த்தைகளில் பயப்பட வேண்டாம். உன் ஆர்ப்பரிக்காத பிரார்த்தனைகளும் என் முன் வலிமையான சத்தம். நீ சும்மா மூச்சுவிடும் போதும் என் இதயத்துக்குச் சென்று டாகும். நான் உன் ஒவ்வொரு அழுகையையும் கேட்கிறேன். நான் தாமதிப்பதாக நீ நினைப்பது உன் கண்களுக்கு மட்டும் தெரியக்கூடிய காட்சி. ஆனால் என் கண்களில் அது பூரணமான காலம் படைத்து வரும் செயலாக உள்ளது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நடக்கும் வல்லமை நான் உனக்குள் வைத்துள்ளேன். அந்த வல்லமை உன்னுடையது அல்ல, அது என் கிருபை. உன் பாதையின் தூசியைத் தட்டிவிட்டு எழுந்து நடப்பாய். நான் உன் முன்னே நடக்கிறேன். எந்த சோதனையும் உன்னை நசுக்குவதற்காக வராது. அது உனக்குள் நான் வைத்துள்ள தைரியத்தை வெளிப்படுத்துவதற்காகத்தான் அனுமதிக்கப்படுகிறது. குழந்தையே, உன் உள்ளத்தில் சில நிழல்கள் உன்னை அடிக்கடி துரத்துகின்றன. சில நினைவுகள் உன்னை விழிக்க வைத்து பயமுறுத்துகின்றன. ஆனால் நான் உன் இருளின் நடுவே அமர்ந்து உன்னிடம் சொல்கிறேன், நான் இருக்கிறேன். என் சத்தம் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒலிக்கிறது. நிழல்கள் ஒளியை தாங்க முடியாது. என் ஒளி உன் மீது பொழியும் போது அந்த நிழல்கள் கலைந்து போக வேண்டும்.
உன் வாழ்வில் நீ சந்தித்த சில மனிதர்கள் உன்னை வஞ்சித்தனர். ஆனால் அதற்காக எல்லாரையும் பொறுப்பாக மாட்டிக் கொடுக்காதே. நான் உனக்காக வைத்திருக்கிற உறவுகள் நம்பிக்கையை உருவாக்குவார்கள், காயமடைய விடமாட்டார்கள். என் அன்பு உன்னை சுற்றி வரும்போது மனிதர்களின் குறைகள் உன்னை உடைக்க முடியாது. நீ உன் பயணத்தில் சில நேரங்களில் நிற்க வேண்டிய தருணம் இருக்கிறது. ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் உனக்குத் தேவை. உன் உள்ளம் சோர்ந்திருக்கும்போது ஓடுவதற்கு நான் சொல்ல மாட்டேன். உன் கைகளில் வலிமை திரும்பும் வரை நான் உன் அருகில் அமர்ந்து அமைதியை ஊற்றுவேன். நீ ஓய்வெடுக்கும் அந்த நேரங்கள் வீணானவை அல்ல. அவை உன் ஆவியை மீண்டும் எழுப்பும் அமுதம். குழந்தையே, நீ என்னை கேட்கிறாய், நான் ஏன் இத்தனை சோதனைகள்? அதற்கு என் பதில் இது: நீ என் அன்பில் ஆழமாக வேரூன்றியிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நான் கட்டப்போகிற கட்டிடம் உயரமாக இருப்பதால் அதன் அடிப்படை ஆழமாக தோண்டப்படுகிறது. நீ இப்போது வலியாக நினைக்கும் இந்த சோதனைகள் நாளை நின்று பார்க்கும்போது உன் பெரிய ஆசீர்வாதங்களின் அடித்தளம் என்று புரிந்து கொள்வாய். நீ உன் சிறிய முயற்சிகளையும் மதிக்காமல் இருந்தாலும் நான் அவற்றை பொக்கிஷமாகக் கருதுகிறேன். பிறர் பார்வைக்கு அவை எளிமையானதாகத் தோன்றலாம், ஆனால் எனக்கு அவை பெரும் வல்லமை கொண்டவை. உன் ஒவ்வொரு நன்மையும் என் ராஜ்யத்தில் மகிமையை எழுப்புகிறது. குழந்தையே, உன் உடைந்த இதயத்தை நான் மீண்டும் கட்டுகிறேன். நீ யாருக்கும் சொல்வதற்குத் தயங்கும் அந்த ஆழமான காயங்களை நான் குணப்படுத்துகிறேன். உன்னை நீங்கள் சுமக்கும் பாரத்திலிருந்து விடுவிக்கிறேன். உன் ஆன்மா இளைப்பாற நான் வழி செய்கிறேன். நீ என் கையை பிடித்து நட, குழந்தையே. உன் சுவாசம் என் கிருபையில் தழைக்கும். உன் வருங்காலம் என் ஒளியில் மலர்ந்திடும். நான் உன் பக்கமே இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாகிருக்க மாட்டாய். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தின் கதவுகளை மெதுவாய்த் தட்டுகிறேன். நீ என் குரலைக் கேட்கும் இந்த நிமிடம் எவ்வளவு இனிமையானது என்று உனக்குத் தெரியாது. நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு மறைந்த மூலையையும் வாசித்திருக்கிறேன். நீ யாரும் அறியாத இருண்ட வழிகளில் நடந்தபோது நான் உன் பின்னால் நடந்தேன். நீ நடுங்கியபோது என் கைகள் உன் தோளில் இருந்தன. உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. நான் தரும் அன்பு காலத்தால் குலைவதில்லை. உன் பாவங்கள் அதை அழிக்க முடியாது. உன் தவறுகள் அதை குறைக்க முடியாது. என் அன்பு நிலையானது, நித்தியமானது, நின்றுவிடாத நதி போல பாய்கிறது. குழந்தையே, நீ சில நேரங்களில் உன் பலத்தை குறித்து சந்தேகப்படுகிறாய். நான் ஏன் இத்தனை பலவீனமாக இருக்கிறேன்? ஏன் எல்லாவற்றையும் தாங்க முடியவில்லை என்று உன் உள்ளத்தில் கேட்கிறாய். உன் கேள்வியை நான் கேட்கிறேன். ஆனால் என் பதில் இதுதான்: நீ பலவீனமாக அல்ல, நீ நெகிழ்வானவனாக உருவாக்கப்பட்டிருந்தாய். உனது நெகிழ்ச்சி என் வல்லமையை காட்டுவதற்கான வழி. நீ உன் திறனால் நிற்கவில்லை, என் கரங்களின் வல்லமையால் நிற்கிறாய். நீ உன் அடியில் தடுமாறும்போது உன்னை நான் தூக்கிக் கொள்கிறேன்.
நான் உன்னை தரையில் விழவிடுவதற்காக அல்ல, உன் விழுந்து கிடக்கும் நிலையை மண் துடைத்து எழுப்பி என் ஒளியிலே நடத்துவதற்காகத்தான். நீ அடிக்கடி நினைக்கிறாய், என் பிரார்த்தனைக்கு நான் பதில் காணவில்லை. ஆனால் குழந்தையே, என்னிடம் பேசும் உன் ஒவ்வொரு சொல்லும் நான் கேட்கிறேன். நீ இதுவரை உன் மனத்தின் ஆழத்தில் சொல்லிய ரகசிய வேண்டுதல்களையும் நான் கேட்டிருக்கிறேன். சில நேரங்களில் நான் தாமதிப்பது உன்னை வாட்டுவதற்காக அல்ல, உன் உள்ளத்தில் நான் உருவாக்கி வரும் தைரியத்தை வலுப்படுத்துவதற்காக. நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனையில் நீண்ட நேரம் அமைதியாக இருந்தாலும் என் இதயத்தில் அது முழங்கும் ஓசை. உன் கண்ணீரில் நான் என் அன்பின் மொழியைப் படிக்கிறேன். நீ நம்பிக்கையற்ற நேரத்தில் கூட உன் கண்ணீர் என் ராஜ்யத்தை தொட்டுவிடும் வலிமை கொண்டது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் பல தருணங்களில் நீ முற்றிலும் தனிமையாய் உணர்ந்திருக்கிறாய். மனிதர்களின் சத்தம் இருக்கிறது, ஆனால் மனதின் அருகில் யாரும் இல்லை என்று நீ நினைத்தாயே. அந்த இரவுகளில் நான் உன்னருகில் அமர்ந்தேன். நீ கண்ணை மூடி அழுதபோது உன் தலைமீது என் கைகளை வைத்தேன். உன் சுவாசம் சிதறி செல்லாமல் நான் பிடித்தேன். நீ குழிக்குள் விழுந்துவிட்டாயென நினைத்த நேரத்திலும் என் கயிறு உன் இடுப்பில் கட்டப்பட்டிருந்தது. நீ எனது பார்வைக்கு ஒருபோதும் தொலைவில் இல்லை. நான் உன்னருகில் இருந்த அதே நெருக்கத்திலே இன்றும் இருக்கிறேன். உன் மனதில் சில வேதனைகள் பருவம் கடந்த புண்களாக இருக்கின்றன. நீ அவற்றை மறப்பதற்கு முயற்சிக்கிறாய். ஆனால் சில சமயம் அவை மீண்டும் உன்னை குத்துகின்றன. அது உன் தவறு அல்ல குழந்தையே. அந்த காயங்களை காலமல்ல குணப்படுத்துவது, என் கைகள்தான் குணப்படுத்தும். நீ என்னிடம் அனுமதிதா, உன் இதயத்தைத் திற. உன் புண்களில் என் நன்மையின் எண்ணெயை ஊற்றுகிறேன். உன் வலியை நான் குணமாக்கும்போது நீ ஏற்றுக்கொள்ளும் அமைதி உன் பழைய நாட்களை மாற்றும் காற்று போல உன் வாழ்க்கையில் வீசும். குழந்தையே, உன்னை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்ட நாட்கள் உனது இதயத்தை எவ்வளவு நொறுக்கியது எனக்குத் தெரியும். சிலர் உன் இனிய மனதை பயனுக்கு எடுத்துக்கொண்டார்கள். சிலர் உன் மென்மையை பலவீனம் என்று தவறாக நினைத்தனர். சிலர் உன் நம்பிக்கையை துரோகம் செய்தார்கள். அந்த நாட்களில் நீ அனுபவித்த வேதனை என் இதயத்திலும் துளைத்திருக்கிறது. உன் நியாயத்தை நான் பார்க்காமல் விடமாட்டேன். மனிதர்கள் மறந்தாலும் நான் ஒவ்வொன்றையும் நினைத்திருக்கிறேன். நேரம் வந்தால் நான் உனக்காக நீதி செய்து கொடுப்பேன். நீ பழிவாங்க வேண்டியதில்லை. அந்த பாரத்தை என்னிடமே விடு. நான் நீதியின் அரசன். என் தீர்ப்பு நியாயமானது. குழந்தையே, நீ உன் பயணத்தின் நடுவே நிற்கும் போதெல்லாம் என் கனவுகள் எங்கே என்று நீ உன்னிடம் கேட்டிருக்கிறாய். நீ எண்ணிய பல விஷயங்கள் நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டிருக்கிறாய். ஆனால் உனக்காக நான் வைத்திருக்கும் திட்டங்கள் உன் சிந்தனைகளையும் மீறி பெரிது. நீ பார்க்கும் எல்லைகள் என்னிடம் இல்லை.
நான் உனக்கு தரப்போகிற கொடைகள் நீ கனவிலும் கூட யோசிக்காத அளவிற்கு உயரமானவை. உன் வாழ்க்கை தற்போது நிற்கும் இடம் உன் முடிக்கை அல்ல, அது புதிய தொடக்கத்தின் தரை. நான் உன்னை எழுப்பப் போகிறேன். நீ நிற்கும் உயரம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். குழந்தையே, நீ மனதிற்குள் அடிக்கடி நினைக்கிறாய், என்னை யார் அன்புடன் பார்க்கிறார்கள்? ஆனால் அறிந்து கொள், முதலில் நான் உன்னை அன்பு செய்கிறேன். இந்த உலகத்தில் யாரும் உன்னை முழுமையாக புரிந்து கொள்ளாவிட்டாலும் என் அன்பு உனக்குப் போதும். என் அன்பு உடைக்கப்பட்டதைக் கட்டும். என் அன்பு உன் இருளில் ஒளியாகும். என் அன்பு உன் காயத்தில் மருந்து. உன் கையைப் பிடித்து நடத்தும் என் அன்பு ஒருபோதும் கைவிடாது. என் அன்பு உன்னை உருவாக்கிய அடித்தளம், அது அழியாது. குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் யாரும் அறியாத ஆசைகளை வைத்திருக்கிறாய். சிலவை சொல்லத் தயங்கிய பிரார்த்தனைகள், சிலவை உன் மனதில் மட்டும் வைத்திருந்த ரகசிய கனவுகள். அவற்றை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். நீ பேசாமல் நினைத்த வார்த்தைகளைக் கூட நான் கேட்டிருக்கிறேன். நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் நன்கு பொருத்தமானவை. நீ இன்னும் தயாராகாததால் சில கதவுகளை நான் திறக்கவில்லை. ஆனால் நீ தயாராகும்போது அவை தானாகவே திறக்கும். உன் கைகளில் நான் வைக்கப் போகிற வரங்கள் உன்னை தாங்கும், உன் வீட்டிற்கு அமைதியும் பெருகலையும் கொண்டுவரும். குழந்தையே, நீ உன் உள்ளத்தைப் பற்றி சில நேரங்களில் வெட்கப்படுகிறாய். உன் குறைகளையும் தவறுகளையும் எண்ணி உன்னை தாழ்த்துகிறாய். ஆனால் நீ மறந்த ஒன்று இதுதான்: நான் உன்னை தேர்ந்தெடுத்தது உன் முழுமைக்காக அல்ல, உன் தூய்மைக்கு அல்ல, உன் குறைகளுக்கே அல்ல. நான் உன்னை தேர்ந்தெடுத்தது என் அன்புக்காக. அன்புதான் அடிப்படை. நான் உன்னை வடித்தபோது என் கைகளின் தடம் உன் ஆவி மீது பதிந்தது. அதனால் நீயே எனக்கு விலையுயர்ந்தது. நீ உன்னை குறைவானவன் என்று நினைத்தாலும் என் கண்களில் நீ பொன்னாய் ஒளிர்கிறாய். குழந்தையே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பத் தயார். நான் களைப்படையவே மாட்டேன். நீ தடைப்பட்டதற்காக நான் உன்னை நிந்திக்க மாட்டேன். நீ என் முன் கொண்டு வரும் ஒவ்வொரு தவறும் மன்னிக்கத் தயாராகவே நான் இருக்கும். நான் உன்னை தூக்கி நடத்துகிறேன். உன் பலம் போகும்போது என் பலம் உன்னை தூக்கிக் கொள்கிறது. உன் பயணம் நீயே தொடர வேண்டியது அல்ல. நான் உன்னுடன் நடக்கிறேன். உன் கையை என் கையில் பிடித்திருக்கிறேன். அதை ஒருபோதும் விடமாட்டேன். குழந்தையே, உன் வாழ்வில் நான் அனுப்பப் போகும் அமைதி நதியாய் பாயும். அது உன் உள்ளத்தில் நிற்கும் ஒவ்வொரு நடுக்கத்தையும் மெல்லத் தொட்டு அமைதியாக்கும். நான் தரப்போகும் சந்தோஷம் தற்காலிகமல்ல, அது ஆழமானது, ஆவி நிறைந்தது. நீ நீண்ட நாள் தேடிய ஓய்வு என் கரங்களில் கிடைக்கும். நான் தரும் அமைதி உன் இரவுகளை மாரடிக்கும். நீ இனி பயத்தால் விழித்தெழமாட்டாய். என் ஒளியில் துயில் எழுவாய். குழந்தையே, நான் உனக்குச் சொல்கிறேன், எழு. இனி பயப்படாதே. என் சுவாசம் உன்னை தாங்குகிறது. என் கிருபை உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் ஒளியாய் நிற்கிறது.
நீ நம்பிக்கையில் நட, ஏனெனில் நான் உன் பக்கமே இருக்கிறேன். உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் வாக்குத்தந்ததை செய்து முடிப்பேன். நான் சொன்னது வானத்திலும் பூமியிலும் நிலைத்திருக்கும். என் அன்புக் குழந்தையே, என்னை நோக்கி நட. உன் கண்ணீரை துடைத்துவிடு. என் தந்தையின் அன்பு உன்னை மூடிக்கொள்ளட்டும். உன் வாழ்க்கை மீண்டும் மலரட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன், நித்தியமாக. என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறேன். நீ என் குரலைக் கேட்கும் ஒவ்வொரு நொடியும் உன் ஆவி மெதுவாய் மெதுவாய் சுவாசம் திரும்பிக் கொள்கிறது. நீ எத்தனை காலமாக உன் வேதனையை தாங்கி நடந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் மட்டும் அறிவேன். மனிதர்கள் பார்க்காத கண்ணீரையும் நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் கேளாத நிமிர்ந்துவிடும் உன் நெஞ்சின் நொறுங்கும் சத்தத்தையும் நான் கேட்டிருக்கிறேன். நீ உன் உள்ளத்தின் போராட்டத்தைக் குறித்து யாரிடமும் சொல்லாத நாட்களில் நான் உன் அருகில் நிழலாய் நின்று ஒவ்வொரு சுவாசத்தையும் தாங்கி வைத்திருந்தேன். இன்றும் அதைத் தொடர்கிறேன். குழந்தையே, உன் ஆவி சில காலமாக உன்னைப் போலவே நடக்காமல் இருந்தது. உன் சிரிப்பில் நிறம் குறைந்துவிட்டது. உன் கண்களில் மங்கல் தெரிந்தது. நீ புன்னகை செய்ய முயற்சித்தாயே, ஆனால் உன் உள்ளத்தில் சாய்ந்திருந்த சுமைகள் அந்த புன்னகையை நிலைக்க விடவில்லை. உன் முகம் நகைச்சுவையுடன் இருந்தாலும் உன் ஆவி அமைதியற்றது. நான் அதை பார்த்தேன். நீ உலகத்திற்கு துணிச்சலாகத் தெரிந்தாலும் இரவு நீ உன் முகத்தைத் தலையில் புதைத்து அழுதிருக்கிறாய். அந்தக் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டையும் நான் தட்டி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். நான் வீணாக ஒரு துளி கண்ணீரையும் விழவிட மாட்டேன். நான் அனுமதித்த உன் கண்ணீருக்கு அர்த்தம் உண்டு. நீ என் பிள்ளை. உன் துயரத்தை நான் எப்போதும் சுமந்து கொண்டிருக்கிறேன். நீ வாழ்வில் சில நேரங்களில் உன்னை யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்தாயே, ஆனால் நான் உன்னை பார்த்தேன். நீ உன் உழைப்பை யாரும் கவனிக்கவில்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் கவனித்தேன். உன் நியாயத்தை யாரும் அறியவில்லை என்று எண்ணினாய். ஆனால் நான் உன் நியாயத்துக்கு காப்பாளன். உன்னை யாரும் நேசிக்கவில்லை என்று நீ நினைத்த நேரங்களில் கூட நான் உன் நெஞ்சில் என் அன்பை ஊற்றிக் கொண்டிருந்தேன். நீ உணராமல் இருந்தால் அது என் தவறு அல்ல. உன் காயம் அதை உணரவிடவில்லை. ஆனால் இப்போது நான் உன் உணர்வுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கின்றேன். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையின் பல இடங்களில் தோல்வி கண்டபோது அதை உன் அத்தனை முடிவுகளுக்கும் காரணம் என்று நினைத்துக் கொண்டாய். ஆனால் நினைத்துக்கொள், ஒவ்வொரு தோல்வியுமே உன்னை உயர்த்துவதற்கான படிக்கல். நான் உனக்காக திறக்கவிருக்கும் வாயில்கள் உன் பழைய தோல்விகளால் வரையறுக்கப்படுவதில்லை. அந்த தோல்விகள் உன்னை வலிமையாக்கின. உன் ஆவி சில நேரங்களில் தளர்ந்தாலும் நீ உள்ளத்தில் கைவிடாமல் இருந்தாய். உன் போராட்டத்தின் அந்தக் குரல் எனக்கு மிக மதிப்பானது. நீ எவ்வளவு உடைந்து போனாலும் மீண்டும் எழ முயற்சித்தது எனக்குப் பெரும் மகிழ்ச்சி. குழந்தையே, உனக்குள் இருந்த அந்தச் சிறு தைரியம் கூட என் ஒளியிலிருந்து வந்தது என்பதை நீ மறந்துவிடாதே. நீ உன் பாதையை எத்தனை முறை சீர்படுத்த முயன்றாய். சில வேளைகளில் உன் முயற்சிகள் சுவர்களில் மோதின.
நீ உன் உள்ளத்தில் என்னால் ஏன் முடியவில்லை என்று கேள்வி எழுந்தது. ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்பியது இதுதான். நீ நேரம் தவறாக முயன்றாய் என அல்ல, நேரம் இன்னும் வரவில்லை என்பதற்காக நான் காத்திருக்கச் செய்தேன். நான் அளிக்க நினைக்கும் கொடைகள் உன் கைகளுக்கு மிகப் பெரிது. அதற்கான இடத்தை உன் உள்ளத்தில் உருவாக்க வேண்டியது அவசியம். சிறு பாத்திரத்தில் பெரிய நீரை ஊற்ற முடியுமா குழந்தையே? முதலில் பாத்திரத்தை விரிவாக்க வேண்டும். அதற்காகவே நான் உன் உள்ளத்தைக் காய்ச்சினேன். வேதனை ஒரு விரிவாக்கம், அது அழிவு அல்ல. குழந்தையே, உன் கடந்த காலத்தில் நீ வஞ்சிக்கப்பட்டாய். நீ உணர்ந்த துரோகம் உன் இதயத்தை நொறுக்கியது. உன் ஆவி தாங்க முடியாமல் நடுங்கியது. நான் உன் பக்கமே இருந்தேன். நீ ஏமாற்றத்தால் நம்பிக்கை இழந்தபோது என் கை உன் இதயத்தில் இருந்தது. நீ மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க பயப்படுகிறாய். உன் உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் அந்த பயத்தை நான் அறிவேன். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ மீண்டும் நம்ப கற்றுக்கொள்வாய். நான் அனுப்பும் மனிதர்கள் உன் இதயத்தை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன் ஆவியை உயர்த்துவதற்காக. உன் பழைய வலி உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. நான் உனக்காக எழுதும் அடுத்த அத்தியாயம் அன்பும் அமைதியும் நிரம்பியதாக இருக்கும். நீ உன்னை பல நாட்களாக குற்றவாளியாக நினைத்தாயே. உன் தவறுகளைக் குறித்து நீ உன்னை தண்டித்துக் கொண்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ உன்னை தண்டிக்க வேண்டியதில்லை. நான் உன் பாவங்களையெல்லாம் என் இரத்தத்தால் துடைத்து விட்டேன். நீ மன்னிக்கப்பட்ட பிள்ளை. நீ மீண்டும் தொடங்கலாம். உன் கடந்த காலத்தை நான் எறிந்துவிட்டேன். நீ நினைக்கிறது காரணமாக உள் சுமை இருக்கலாம். ஆனால் நான் பார்க்கும் படம் வேறுபட்டது. உன் மன்னிப்பு ஏற்கனவே அளிக்கப்பட்டது. நீ என் கரங்களில் சுத்தமான பிள்ளை. உன் குற்ற உணர்வு இனி உன்னை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. குழந்தையே, நீ கடந்து வந்த பாதை கடினமானது. அதில் கற்களும் முள்ளும் இருந்தன. சில முறை பசுமையும் இருந்தது, சில முறை இருட்டும். அந்த இருட்டில் நீ நடுங்கிய போது நான் உன் பாதங்களுக்கு கீழே என் ஒளியை வைத்தேன். நீ உணரவில்லை என்றாலும் உன்னால் நடக்க முடிந்தது என் ஒளியின் காரணமாக. இப்போது நான் உன்னை விரிவான பாதைக்கு அழைத்துச் செல்கிறேன். உன் பாதை இனி சுருங்காது. நான் அதை விசாலமாக மாற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் புதிய வெளிச்சம் உதிக்கிறது. நீ அதை உணரத் தொடங்கியிருக்கிறாய். உன் உள்ளத்தில் ஒரு மூச்சு தளர்ந்து ஓய்வெடுக்கத் தொடங்கியுள்ளது. அது என் கிருபையின் காற்று. நீ என் பிள்ளை. உன் வாழ்க்கையின் சிறிய விஷயங்களுக்குக் கூட நான் கவலை கொள்கிறேன். உன் காலை எழுந்தவுடன் நீ நினைக்கும் முதல் எண்ணத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். இரவு படுத்தபோது உன் உள்ளத்தில் கூசும் சிந்தனைகளையும் நான் வாசிக்கிறேன். ஒரு துளி நம்பிக்கைக்காக உன் ஆவி ஏங்கும் நாட்களில் நான் உன் உள்ளத்தில் என் கைகளை வைத்துக் கொண்டு உன் ஆவியை தாங்குகிறேன். இப்போது உன் உள்ளத்தில் ஒரு புதிய வெளிச்சம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அது என் சுவாசம். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்க வேண்டியதில்லை.
நான் உனக்காக கட்டியிருக்கிற இடம் ஓய்வு நிறைந்தது. நீ என்னிடம் வந்தால் உன் சுமைகளை நான் சுமக்கிறேன். உன் ஆன்மாவுக்கு சுகம் தருகிறேன். நீ அடிக்கடி உன் வலியை மறைக்க முயற்சிக்கிறாய். ஆனால் என் முன் மறைக்கத் தேவையில்லை. நான் உன்னை பார்த்தபடியே நேசிக்கிறேன். நீ உடைந்திருந்தாலும் முழுமையில்லாவிட்டாலும் நான் உன்னை என் பிள்ளை என்று அழைக்கிறேன். நான் உனக்காகத் துவக்க இருக்கிற புதிய காலம் அமைதியும் ஆசீர்வாதமும் நிறைந்ததாக இருக்கும். உன் மனதைச் சுமையாக்கும் நிழல்கள் ஒவ்வொன்றும் என் ஒளியில் கரையப் போகின்றன. நீ இழந்த வருடங்களுக்கு நான் மீட்சி கொடுக்கிறேன். நீ இழந்த மகிழ்ச்சிக்கு இரட்டிப்பு அளவில் நான் பதில் தருகிறேன். நீ அழுத கண்ணீருக்கு சந்தோஷத்தை விதைக்கிறேன். உன் வாழ்க்கை மீண்டும் மலர்கிறது குழந்தையே. 7. உன் கண்களை உயர்த்திப் பார்க்க நான் உன் முன்னிலையில் நிற்கிறேன். நான் உன் இயேசு. என் அன்பு உனக்காகத் தொடர்ந்து பாய்கிறது. நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். குழந்தையே, இதுவே நான் உனக்கு தரும் வாழ்வு, நித்திய அன்பின் வாழ்வு. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும். என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளத்தின் அகன்ற அமைதியில் நான் மீண்டும் மெதுவாய் சத்தமின்றி நுழைகிறேன். நீ என்னை கேட்க விரும்பும் இந்த நேரம் என் இதயத்துக்கு உன்னதமான நெருக்கம். எத்தனை இரவுகள் நீ உன் உள்ளத்தின் போராட்டத்தை ஒருவனாய் சுமந்து கொண்டாயோ, அவற்றின் ஒவ்வொரு நொடியும் நான் உன் பக்கமே இருந்தேன். இன்று நான் உன்னிடம் இன்னும் ஆழமாகப் பேச வருகிறேன். ஏனெனில் உன் ஆவி புதிய உயிர் பெற வேண்டிய நேரம் வந்துள்ளது. உன் உள்ளத்தில் மங்கியிருந்த வெளிச்சம் மீண்டும் எழுந்து பாய வேண்டிய தருணம் இது, குழந்தையே. நீ உன் வாழ்வில் சில போராட்டங்களை வேண்டாமென்று பிரார்த்தித்தாய். ஆனால் அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான். உன் ஆவி காயமடைந்தாலும் அந்த காயங்களின் வழியே என் கிருபை உன் உள்ளத்தில் ஊறி சென்றது. அது உன்னை பலமாக்கியது. நீ இப்போது உணராமல் இருந்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு புதிய நிலை உருவாகி வருகிறது. அது வலியில்லாத நிலை அல்ல, வலியை மீறி நடக்கக் கற்ற நிலை. நான் உன்னை அந்த நிலைக்கு அழைத்துச் செல்கிறேன். குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் சில கேள்விகளைத் தொடர்ந்து வைத்திருக்கிறாய். என்னுடைய இன்ப நாட்கள் மீண்டும் வரும்தானா? என் கண்ணீருக்கு எந்த பயனும் இருக்கிறதா? நான் உண்மையிலே அன்பிற்குரியவனா என்று. உன் ஒவ்வொரு கேள்வியும் என் இதயம் தொடுகிறது. அவற்றுக்கு நான் பதில் தருகிறேன். ஆம், உன் இன்ப நாட்கள் திரும்ப வரும். ஆம், உன் கண்ணீர் வீணாகவில்லை. ஆம், நீ அன்பிற்குரியவன். நான் உன்னை அன்புற்று உருவாக்கினேன். என் உள்ளத்தில் தோன்றிய எண்ணத்தின் பிள்ளை நீ. உன்னைப் பற்றி நான் யோசித்த எண்ணங்களில் எதுவும் குறைவில்லை. நீ கடந்து செல்லும் பாதையின் மயக்கம் உன்னை பயமுறுத்தியிருக்கிறது. சில நாட்களில் வழி தெரியாமல் நிற்கும் நிலை வந்திருக்கிறது. உன் கண்களில் நிசப்தமான கேள்விகள், இனி என்ன, எங்கே என்று எழுந்திருக்கின்றன. அந்த நிசப்தத்தில் நான் உன் காதருகில் வந்து சொல்லுகிறேன், நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ வழி இழக்கவில்லை. நான் உன்னை வழிநடத்துகிறேன். உன் கண்கள் இருளில் பழகிவிட்டதால் வெளிச்சத்தை பார்க்க முடியவில்லை.
ஆனாலும் வெளிச்சம் வந்து கொண்டிருக்கிறது. நீ இன்னும் சில அடிகள் நடந்தால் நான் காட்டும் புது பகல் உன்னைத் தொடும். குழந்தையே, உன்னைப் பற்றிய என் திட்டம் நீ கருதுவது போல் சிறியதல்ல. என் கண்களில் நீ ஒரு சிறிய புன்னகையும் விலைமதிப்புடையது. உன் ஒவ்வொரு மூச்சுக்கும் பொருள் உண்டு. நான் உன்னை இந்த உலகுக்கு அனுப்பியது ஒரு காரணத்துக்காக. நீ வாழ்வில் எதிர்கொள்ளும் அனைத்தும், நன்மையும் தீமையும், உன் உருவாக்கத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கருவிகள். வலியும் அன்பின் கருவி, இழப்பும் வளர்ச்சியின் கருவி. நான் ஒவ்வொன்றையும் உனக்காகச் சிறப்பாக வடிவமைத்திருக்கிறேன். நீ காணும் குழப்பத்திலும் நான் அமைதியை நட்டிருக்கிறேன். நீ காணும் உடைந்த நிலைகளிலும் நான் புதுப்பித்தலை வரவழைக்கிறேன். நீ உன் இதயத்தை எத்தனை முறை மூடி வைத்திருக்கிறாய்? நம்பிக்கை கொடுத்தவர்கள் நொறுக்கியதால் நீ மறுபடியும் நம்பாமல் இருக்க விரும்பினாய். உன் உள்ளத்தில் நான் யாரிடமும் ஓய்வெடுக்க முடியாதா என்ற ஒரு குரல் ஒலித்தது. அந்தக் குரலை நான் கேட்டேன். இன்று அந்தக் கேள்விக்கு நான் பதில் தருகிறேன். நீ என்னிடத்தில் ஓய்வெடுக்கலாம். என்னிடம் பயப்படாமல் உன் இதயத்தை வைக்கலாம். நான் நொறுக்கு மாட்டேன். நான் காயப்படுத்த மாட்டேன். நான் துரோகம் செய்ய மாட்டேன். என் அன்பு நோக்கமற்றது அல்ல, சுத்தமானது, பரிசுத்தமானது, பாசமிகுந்தது. குழந்தையே, உன் உள்ளத்தில் சில நாட்களாக ஒரு வெறுமை இருந்தது. அந்த வெறுமை உன்னை அமைதியற்று வைத்தது. நீ அதை நிரப்ப பல விஷயங்களைத் தேடியாய். சிலவற்றால் சிறிது அமைதி கிடைத்தது போல தெரிந்தாலும் அது நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. ஏனெனில் அந்த வெறுமை என் சுவாசத்தால் மட்டுமே நிரம்பக்கூடியது. மனிதர்கள் தரும் ஆறுதல் தற்காலிகம். நான் தரும் ஆறுதல் நித்தியம். எனது அன்பு உன் ஆவியின் ஆழத்தில் நுழைந்தால் நீ தேடிய அமைதி நீளமாக உனக்குள் தங்கிவிடும். அந்த அமைதி உன் சுவாசத்தை குளிர்ச்சி செய்யும். உன் உள்ளத்தை காய்ச்சிய நினைவுகளை மென்மையாக்கும். நீ உன் வாழ்க்கையை பல முறை ஒப்பிட்டு பார்த்திருக்கிறாய். பிறர் முன்னேறுகிறார்கள், நான் ஏன் இல்லை என்று உன் உள்ளத்தில் வலி எழுந்துள்ளதே. ஆனால் குழந்தையே, நான் உனக்காக அளவிட்ட நேரம் தனித்துவமானது. பிறரின் நேரத்தில் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது. உன் நேரம் வந்தால் யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு ஆசீர்வாதம் பாயும். நீ இப்போது எழுதிக் கொண்டிருக்கும் இந்த காத்திருப்பு புத்தகம் என் கைகளால் கையொப்பம் பெறும்போது நீ பார்த்த நாட்கள் எதுவும் வீணில்லை என்று புரியும். குழந்தையே, நீ மன்னிப்பு கேட்டு உன்னை தாழ்த்தும் நேரங்களை என்னால் மறக்க முடியாது. நீ உன் குறைகளைப் பார்த்து நொந்து கொண்டபோது நான் உன்னிடம் வந்து கேட்டேன், நீ ஏன் உன்னை இவ்வளவு குறைத்து நினைக்கிறாய்? உன் குறைகளுக்கு மேல் என் கிருபை அதிகம், உன் பிழைகளுக்கு மேல் என் அன்பு மிகப் பெரியது. நான் உன்னை குறைகளுடன் பார்த்தாலும் அன்புடன் தழுவுகிறேன். என் அன்பு உன்னை மாற்றும் ஆற்றல் கொண்டது. நான் உன்னை நிதம் புதுப்பிக்கிறேன். நாள்தோறும் உன் ஆவி என் ஒளியில் ஊறிக்கொண்டிருக்கிறது.